துபாயில் நடந்த சாம்பியன்ஸ் கிண்ண தொடரை இந்திய அணி அமர்க்களமாக தொடங்கியது. முதல் லீக் போட்டியில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வென்றது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் முதலில் துடுப்படுத்தாடி 49.4 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 228 ஓட்டங்களை எடுத்திருந்தது. 229 எனும் வெற்றி இலக்குடன் களமிறங்கிய இந்தியா 46.3 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 231 ஓட்டங்களை எடுத்திருந்தது. ஷௌமிய சர்க்கார், கேப்டன் நஜ்முல் ஷாண்டோ ஆகிய இருவரும் டக் அவுட் ஆகினார். ஹெமிதி ஹசனும் 5 ஓட்டங்கள் எடுத்திருந்த போது சமியின் பந்து வீச்சில் வெளியேறினார். அக்சர் பட்டேல் வீசிய 9வது ஓவரின் 2வது பந்தில் 25 ஓட்டங்கள் எடுத்த தன்ஜித் ஹசனும் 3வது பந்தில் அனுபவ வீரர் முஸ்பிகுர் ஓட்டம் எடுக்காது வெளியேறினர். ஹேட்ரிக் சாதனை படைக்கும் நோக்கில் 3வது பந்தை அக்சர் பட்டேல் வீசினார். கேப்டன் ரோஹித் அதற்கேற்றவாறு களத்தில் வீரர்களை நிறுத்தியிருந்தார். ஹேட்ரிக் சாதனையை காண மைதானம் ஆவலாக காத்திருந்தது. அக்சர் பட்டேல் வீசிய ஜோக்கர் பேட்டில் பட்டு கிளம்பியது. ஹேட்ரிக் விக்கெட் வீழ்த்திவிட்டேன் என நினைத்து அக்சர் பட்டேல் கொண்டாட தொடங்கினார். இந்திய ரசிகர்களும் உற்சாக குரல் எழுப்பினார்கள். லட்டு போல் கைக்கு சென்ற பந்தை கேப்டன் ரோஹித் சர்மா நழுவ விட்டார். இந்த விரக்தியில் மைதானத்தில் 3 முறை ஓங்கி அடித்த ரோஹித் அக்சரை நோக்கி கைகூப்பி மன்னிப்பு கேட்டார். 8.3 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்த பங்களாதேஷ் 35 ஓட்டங்கள் எடுத்து திணறியது. தௌஹித் ஜக்கர் அலி ஜோடி இணைந்து அணியை மீட்டெடுத்தது. 6வது விக்கெட்டுக்கு 154 ஓட்டங்கள் எடுத்த போது ஷமியின் பந்தில் ஜாக்கர் அலி 68 ஓட்டங்கள் எடுத்து வெளியேறினார். தொடையின் பின்பகுதி காயத்தை பொருட்படுத்தாமல் ஆடிய தௌஹித் ஒருநாள் அரங்கில் தனது முதல் சதம் அடித்து ஆட்டமிழந்தார். 229 என்ற இலக்கை நோக்கி துரத்திய இந்திய அணிக்கு கேப்டன் ரோஹித் சர்மா, சுப்மன் கில் ஜோடி நல்ல தொடக்கத்தை கொடுத்திருந்தது. ரோஹித் 41 ஓட்டங்களில் ஆட்டமிழக்க சுப்மனுடன் இணைந்தார் கோலி. ரிசாத்தின் சுழலில் சிக்கிய கோலி 22 ஓட்டங்களுடன் வெளியேறியிருந்தார். ராகுல் ஒரு சிக்சர் அடிக்க இந்திய அணி 46.3 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை இழந்து 231 ஓட்டங்களை எடுத்தது. சுப்மன் 101 ஓட்டங்களும் ராகுல் 41 ஓட்டங்களும் எடுத்திருந்தனர். சுப்மன் கில் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவு செய்யப்பட்டார். ஜாக்கர் அலியை ஆட்டமிழக்க செய்த இந்தியாவின் சமி ஒரு நாள் அரங்கில் 104 போட்டிகளில் 200 விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற மைல்கல்லை எட்டியிருந்தார். டாக்கிட் 102 விக்கெட்டுகளை எடுத்து முதலிடத்தில் இருக்கிறார். 104 விக்கெட்டுகளை வீழ்த்திய சமி இரண்டாவது இடத்தை சக்லைன் முஸ்தாக்குடன் பகிர்ந்து கொண்டார். குறைந்த பந்துகளில் 200 விக்கெட் சாய்த்த வீரர்களில் சமி முதலிடம் பிடித்தார். இவர் 5126 பந்துகளில் இந்த இலக்கை எட்டியிருந்தார். ஒரு நாள் போட்டியில் அதிக முறை 5 அல்லது அதற்கு மேலென விக்கெட் சாய்த்த இந்திய போலர்களில் சமி 6 முறை எடுத்துள்ளார். ஸ்டாக்கை முந்திய சமி சச்சினின் 27 வருட சாதனையை முறியடித்துள்ளார். 1998ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் கிண்ணத்தில் தனது முதல் போட்டியில் விளையாடிய சச்சின் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 38 ஓட்டங்கள் கொடுத்து 4 விக்கெட்டுகள் எடுத்ததே முந்திய சாதனையாக இருந்தது. 50 ஓவர், 20 ஓவர், உலகக்கோப்பை சாம்பியன்ஸ் டிராபி ஆகிய ICC வெள்ளைப்பந்து தொடர்களில் சமி 74 விக்கெட்டுகளை சாய்த்திருக்கின்றார். ICC வெள்ளைப்பந்து தொடர்களில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த இந்திய வீரர் என்ற ஜஹீர் கான் சாதனையை உடைத்துள்ள சமி புதிய சாதனை படைத்திருக்கின்றார். இதற்கு முன் ஜஹீர் கான் 71 விக்கெட்டுகள் எடுத்ததே முந்தைய சாதனையாகும். அதே நேரம் ஒருநாள் கிரிக்கெட்டில் ரோஹித் 11,000 ஓட்டங்களை கடந்துள்ளார். இதை 261 இன்னிங்ஸில் எடுத்துள்ள ரோஹித் ஒருநாள் கிரிக்கெட்டில் இரண்டாவது வேகமாக 11,000 ஓட்டங்கள் அடித்த வீரர் என்ற சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை உடைத்து புதிய சாதனை படைத்துள்ளார். 2007ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பையில் முதல் முறையாக விளையாடிய ரோஹித் சர்மா மொத்தம் 15 ICC வெள்ளைப்பந்து தொடர்களில் விளையாடியுள்ளார். அதிக ICC வெள்ளைப்பந்து தொடர்களில் விளையாடிய இந்திய வீரர் என்ற சாதனையையும் அவர் படைத்துள்ளார். ரோஹித், விராட் கோலி, MS Dhoni, Yuvraj Singh ஆகியோர் தலா 14 ICC வெள்ளைப்பந்து தொடர்களில் விளையாடியதே முந்தைய சாதனையாகும்.